Maruti eight hundred ரெண்டாயிரத்தி பதினாலு ஒன்றாம் மாத வண்டி, நாலு ஓனரு, ஆர்சி ஓனர் வண்டி, கம்பெனி சர்வீஸ் ஒன்று அறுபது, ஒரு லட்சம் ஓடி அறுபது ஓடிக்குது. ரவுண்டு டேங்க் இருக்குது ரெண்டாவது ஸ்போர்ட்டில். சேக்கப்சரு கம்ப்ளீட் சர்வீஸ் பண்ணியாச்சு. ரொம்ப வண்டி தெளிவாக இருக்குது. பார்ட்டி ஒன்றே மூணு ரூபா கேட்குறாங்க. ஒன்று அறுபதுக்கும் பதினாறு நடக்கும். சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். ரிமோட்டு எல்லாம் இருக்குது. சென்ட்ரல் லாக் எல்லாமே இருக்குது. குமரன் கார்ஸ் அவினாசி தொண்ணூற்றி எட்டு நானூற்றி இருபத்தி ஐந்து ஐம்பத்தி. Maruti eight hundred ரெண்டாயிரத்தி பதினாலு ஒன்றாம் மாத வண்டி, நாலு ஓனரு, ஆர்சி ஓனர் வண்டி, கம்பெனி சர்வீஸ் ஒன்று அறுபது, ஒரு லட்சம் ஓடி அறுபது ஓடிக்குது. ரவுண்டு டேங்க் இருக்குது ரெண்டாவது ஸ்போர்ட்டில். சேக்கப்சரு கம்ப்ளீட் சர்வீஸ் பண்ணியாச்சு. ரொம்ப வண்டி தெளிவாக இருக்குது. பார்ட்டி ஒன்றே மூணு ரூபா கேட்குறாங்க. ஒன்று அறுபதுக்கும் பதினாறு நடக்கும். சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். ரிமோட்டு எல்லாம் இருக்குது. சென்ட்ரல் லாக் எல்லாமே இருக்குது. குமரன் கார்ஸ் அவினாசி தொண்ணூற்றி எட்டு நானூற்றி இருபத்தி ஐந்து ஐம்பத்தி.